Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியான முட்டை கிரேவி எப்படி செய்ய போகிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் வீடியோக்கு கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் நெக்ஸ்ட் போகிற வீடியோஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நான் இன்றைக்கி முட்டை கிரேவி பண்ணுறதுக்காக ஒரு 10 முட்டைகிட்ட அவிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இதை 4 பக்கமும் நம்ம கீறி விட்டுக்கலாம். இப்போ எல்லா முட்டையும் நம்ம கீறியாச்சு. இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் மிளகாய் தூள், இது கூடவே 1/4 ஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டுட்டு இதை லேசாக கிளறி விட்டுக்கோங்க. கிளறினதுக்கப்புறம் நம்ம கீறி வச்சுருக்கிற முட்டையை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டுட்டு இதை ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போது இது மேலே கொஞ்சமாக நம்ம மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றி வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் அதே கடாய் வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நான் இன்றைக்கி ஒரு 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதை கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம இது கூட ஒரு ஸ்பூன் கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது கூடவே நான் 2 பழுத்த தக்காளியை பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சிருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து கிளறிக்கலாம். இது மாதிரி அரைச்சி சேர்க்குறப்ப நமக்கு கிரேவி நிறையா கிடைக்கும். இப்போ இது கூடவே நான் மசாலா ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, இது ரெண்டையும் நான் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிறேன். அதை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டுட்டு இது கூடவே 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டுட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தண்ணி கொஞ்சமாக விட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இது கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற எக்கை இது கூட சேர்த்துக்கலாம்.
சேர்த்து விட்டுட்டு இதை நல்லா ஒரு முறை கலரி விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ரொம்ப ரொம்ப டேஸ்டியான எக் கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.